Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. இதுதான் உங்களுடைய கோச்சார ஜாதக வரைபடம். இதை பார்த்தா நான் பலன் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? Right, okay. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதங்கள் எப்படி இந்த பலாபலன் இருக்கும் அப்படின்னு கேட்டோம், காலகட்டம் கேட்டோம்னாக்கா, இப்போ எடுத்தோடனே உங்களுக்கு சொல்லக்கூடிய பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா, திருமணம் லைஃப் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்நியுன்னியங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குறுகிய வயதில் திருமணம் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா ஆண் வர்க்கத்துக்கு பார்த்தீங்கன்னா 21லேருந்து 23க்குள்ளேயே, அது பெண் வர்க்கத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 18 ஒரு 18க்குள்ளேயே திருமணம் ஆகக்கூடிய ஒரு சில சூழ்நிலை ஏற்படுமா? ஏற்படும். 18க்குள்ளனா 18 கீழே கூட வரதுக்குண்டான ஒரு வாய்ப்பு. இதுதான் குறுகிய வயதில் திருமணம் ஆகக்கூடியது. அப்போ அந்த மாதிரி திருமணம் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணக்கூடிய ஆணுக்காருக்கு பெண்ணுக்காக இருக்கட்டும், நல்ல சுகபோகமும் நல்ல ஒரு நல்ல லைஃபும் நல்லா சிறப்பும் கிடைக்கும். வண்டி வாகன யோகங்களும் வீடு கட்டுற யோகமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு ஆர்டர்ஸ் பண்ணுற யோகமும் ஒரு மனதுக்கு நிம்மதியான ஒரு அளவில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மனைவி படிக்கிறது, கணவன் படிக்கிறது, இந்த மாதிரி வந்து மேற்கொண்டு கல்யாணம் பண்ணிட்டு சில படிக்கிறவங்க ஒரு படிப்பில் பெண்டிங் இருக்குது, அரியர் இருக்குது அப்படின்னாக்கா அவங்களாம் அந்த அரியர் பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளும் மேற்கொண்டு புதுசாக படித்து ஒரு அச்சீவ்மெண்ட் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். அதான் சொல்லலாமா? சொல்லிடலாம், ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் வரக்கூடிய காலத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியதாக இருப்பாங்கன்னு கேட்டாக்கா இருப்பாங்க. ஆனால் ஆல்ரெடி பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சு கரெக்டாக பேசணும். இந்த பொருளாதார விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கரெக்டாக வார்த்தைகள் கரெக்டாக பேசுன வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டுருக்கும், ஓகேங்களா? இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சம்திங் வரும். பொருளாதாரம் அதாவது பார்த்தீங்கன்னா வாய் விட்டு மாட்டிக்கும் இல்லைங்களா? அது இந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போ கணவனு தெரியாத ஒரு சிறுசேமிப்பு சேர்த்து வைக்கிறது, மனைவி தெரியாத இவர் சிறுசேமிப்பு சேர்த்து வைக்கிறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆணுக்கு பெண்ணுக்கு கவனம் தேவைங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். ஆளாக நம்பிக்கை இழந்து இதே ஒரு போராட்டமாக மாறிடும். அதான் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதான நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னாக்கா நல்லா இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்து திருமணத்தில் ஒரு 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 சண்டை சச்சரவு இருக்குமா, ஒரு போராட்டம் இருக்குமான்னு கேட்டால் சிலருக்கு வரும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் சுகமாக இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வருமா, வரக்கூடிய சில இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பெருசாக பாதிக்காது. கொஞ்சம் பார்த்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகாமல் கொஞ்சம் கட் பண்ணி போய்க்கிங்க. ஆல்ரெடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பஞ்சாயத்து, நல்ல ஒரு அமைப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்களுக்கு அவங்க ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கூட்டா தொழில் அமைறது, ஒரு கூட்டாளி யோகமெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுக்கு கூட்டாளி யோகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்தியமான நிலையில் இருக்குது, கணக்கான நிலையில் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பார்த்து நிதானத்தோடு நீங்கள் வந்து அணுகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு கடன் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அது சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தாய்மாமனோட ஒரு ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். அதே மாதிரி வேலையாட்களை வச்சு நம்ம வேலை செய்கிறவங்களா இருந்தாங்க அவங்களுக்கு தொழில் வளம், அது கூட வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவு இருக்குமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது நீங்கள் நம்ம அடிமை வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறோம், சம்பளத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறவங்களும் வந்து இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அளவு ஒரு வருமானத்தை ஒரு கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு கேட்டால், குழந்தை பாக்கியம் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் சிசேரியன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மருத்துவம் வந்து கொஞ்சம் கடினமாக கொஞ்சம் ரொம்ப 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 உஷாராக ரொம்ப ஒரு கேர் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும், பூர்வீகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்து இந்த காலகட்டங்களில் சால்வ் ஆகிடும். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம், ஓட வீட்டு மனை இதெல்லாம் இருக்குது நான் இருக்குது அப்படின்னாக்கா அதான் அந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு பேச்சுக்கு ஒரு ஒத்து வந்து ஒரு கைப்பற்ற அளவுக்கு வர அளவுக்கு ஒரு அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்குமான காலகட்டம் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட வருமானம் கேட்டாக்கா கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட், சீட்டாட்டம், அதாவது சீட்டாட்டம்னா இந்த லாட்டரி டிக்கெட் இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு யோகம், திடீர்னு ஒரு அமைப்பு கிடைக்குமா, அமைப்பு கிடைக்கும். இப்போ கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, கோர்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, ஓகேங்களா, இல்லை கோர்ட்டுக்கு அருகாமையில் இருக்கிறீங்க, ஓகேங்களா, அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்கும், பாதிப்பு இருக்காது. இடம் விட்டு இடம் மாதிரி ஊர் விட்டு ஊர் பயணிகள் இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தந்தையோட ஸ்தானம் இப்போ இந்த காலம் எப்படி இருந்தாங்க பார்த்தோம்னாக்கா அவர் முயற்சியால் ஒரு பயணத்தால் சிறு சிறு அவரோட முயற்சினால பார்த்தீங்கன்னாக்கா பயணத்தினாலையும் இடம் விட்டு இடம் மாறதுனாலையும் அவர் நல்லா லாபத்தையும் நல்ல பொருளாதாரத்தையும் பார்ப்பார். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் ஒரு அது அப்பாவுக்கு அறுபதாம் பண்ணி வைக்கிறது யோகம் இந்த காலகட்டம் இருக்குது, அது யோகங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் இரண்டாம் திருமணத்துக்கு யோகம் நல்லா லாபகரமாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா கனரக வாகனம் வச்சு இது பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அது ஊர் விட்டு ஊர் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, இப்போ வெளிநாடு இந்த மாதிரி பண்ணுறவங்க போதான் பார்த்தீங்கன்னா தொழில் வளம் சூப்பராக அருமையாக அற்புதமாக இருக்கும். அப்போ கெமிக்கல் பிஸ்னஸ் இதெல்லாம் நல்லாயிருக்கும். தோட்டத்துறவு இந்த மாதிரி அமைப்பு பார்த்தா நான் ஓரளவு நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்களில் ஒரு சீரான போக்கு, நிலையான போக்கில் இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, நான் டைம் ஆகிட்டு நன்றி, வணக்கம்.